Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, நம்ம பொதுமக்களின் விருப்பத்தில் நான் செம்பருத்தி ஸ்பெஷல் தாங்க. நான் ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. நம்ம செம்பருத்தி பூ பாருங்கள், எவ்வளோ அழகாக பூத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஒரு ஒரு பூ எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். இது வந்து உண்மைதாங்க, எங்கள் வீட்டில் பூத்த பூ தான் இது. எப்படி இருக்குது பாருங்கள், ஒரு ஒரு பிரான்ச்லேயும் எவ்வளோ நிறைய மொட்டுக்கள் வந்திருக்கு பாருங்கள். நான் வந்து என்னோடய வீடியோவில் நான் நிறைய போட்டிருப்பேன். நான் என்னோடய டிப்ஸுங்க எல்லாமே அதை ஃபாலோ பண்ணால் உங்கள் வீட்லேயும் நல்லா வரும். செம்பருத்தி பூ எல்லாமே பாருங்கள், ஒரு ஒரு பிரான்ச்லேயும் எவ்வளோ பூக்கள் வந்திருக்கு பாருங்கள். வெயிட்டே தாழாமல் அந்த கிளைங்களை அப்படியே அப்படியே போய் சாஞ்சு போயிடுறாங்க. நான் உன்னிட்ட எல்லா இலையுமே கட் பண்ணி விட்டுட்டேன். நான் கட் பண்ணி விட்டு மறுபடியும் வந்த இதுதான் பாருங்கள். நான் என்ன உரம் கொடுக்கணும் அதை கொடுத்தாலுமே போதுங்க. செடிங்களுக்கு எந்த கெமிக்கலுமே கிடையாது. நான் கொடுக்கறது எல்லாமே. நம்ம செடிங்கள் வளர்க்குறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். நம்ம எப்படி குழந்தைங்கள வளர்க்குறோமோ அந்த மாதிரி தான் பார்த்து இதையும் வளர்க்கணும். இல்லைன்னா செடி அப்படியே பட்டு போயிடும். புரியுங்களா? நம்ம எவ்வளோ எவ்வளோ பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க செம்பருத்தி பூ. இது வந்து செம்பருத்தி பூன்றது வாடி போயிடும். ஆனால் எப்பொழுதுமே இப்போ மணி 6 o'clock ஆகுது, ஆனாலும் பார்த்துக்கோங்க பூ எப்படி ஃப்ரெஷ்ஷாக பூத்தே இருக்குது பாருங்க. காலையில் பூத்த பூ இன்னமும் அப்படியே கிடக்குது. செம்பருத்தின்றது அப்படியே வாடி போயிடும். ஆனால் இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாகவும் இன்னமும் இருக்குது செடியில் பாருங்க. இது வந்து அடுக்கு செம்பருத்தி. நாங்கள் வாங்கும்போது வந்து என்ன செம்பருத்தி என்ன கலருன்னு கூட தெரியாது. இது ஒத்தையா ஒயிட்டா எல்லோவா பிங்கா என்ன கலர்னு கூட எங்களுக்கு தெரியாது. அப்படி தான் பார்த்து வாங்கிட்டு வந்தது. இதை வாங்கிட்டு வந்து 3 செடியை நான் வந்து எப்படி ஒரு 4 5 6 செடியாக போட்டு வெட்டி அதை பதியம் போட்டு வச்ச செடி தாங்க. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது இவ்வளோ பூக்கள் வந்திருக்குதுன்னு. ஒரு ஒரு பிரான்ச்லேயும் எல்லா பிரான்ச்லேயுமே வந்திருக்காங்க பாருங்கள். எவ்வளோ நிறைய மொட்டுக்கள் வந்திருக்கு பாருங்க, நிறைய இருக்குது. என்னோடய வீடியோவும் எங்களோட செடி பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், புரியுதுங்களா? என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபரும் இருக்கிறாங்க. அது எனக்கு ரொம்ப thanks, ரொம்ப thank பண்ணணும்னு நினைக்கிறேன் நான் உங்களுக்கு. இப்போது என்னோடய வீடியோவில் நிறைய டிப்ஸு சொல்லியிருப்பேன் நான் பூச்செடிங்களுக்கு. நீங்கள் அதே ஃபாலோ பண்ணலாம். இல்லை வேறு ஏதாவது வேணும்னா கூட டிப்ஸ் வேணும்னா கூட கேளுங்க, நான் மறுபடியும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் பாருங்கள், ஒரு ஒரு செடியிலையும் இன்னொரு வீடியோவில் போட்டிருப்பேன் பாருங்கள். 15 பூக்கள் ஒரே ஒரு இந்த இது பேர் பாருங்க. ஆனால் இப்போ வந்து 4 பூ இருக்குது. ஆனால் நான் டெய்லி எடுத்துகிட்டே இருப்பேன். நான் டெய்லியுமே இந்த பூவை நான் எடுத்துகிட்டே தான் இருக்கேன். நான் டெய்லியுமே ஒரு ஒரு பூ டெய்லியுமே வந்து இந்த ஒரு ஒரு பூ நல்லா பூத்து நல்லா அழகாக கொத்தாக பூத்து குலுங்கிட்டு இருக்கும். இப்போ நம்ம செடியை பராமரிக்கிறதுல தாங்க இருக்குது. நம்ம இந்த மாரி பழுத்த இலைங்க எல்லாமே ரிமூவ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த பூவெல்லாம் பூத்த பிறகு நான் கண்டிப்பாக மறுபடியும் கட் பண்ணி விட்டுருவேன். நல்லா ஒட்டை கட் பண்ணி விட்டுருவேங்க. ஒட்டை கட் பண்ணி தாங்க. இப்போ பாருங்க, இந்த பூ இப்படி தொங்கி போயிடுது பாருங்க. இதுக்கு இந்த செடி நல்லா இந்த வெயிட்டுக்கு இப்படி தொங்கி போயிடுது. ஒரு ஒரு பூ நம்ம அழகாக இருக்குது. நான் சாமி படத்துக்கு வைக்கும் போது சூப்பராக இருக்குது. நான் என்னென்னா பாருங்க, ஒன்றுமே இல்லை, வெறும் பக்கெட்டில் தான் வச்சுருக்கேன் பாருங்க. பார்த்தீங்களா, பக்கெட்டு பெயிண்ட் பக்கெட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் பெரிய பக்கெட்டில் வச்சுருக்கேன் நான். எத்தனையோ வாட்டி நாங்கள் செம்பருத்தி செடி வாங்கி எங்களுக்கு வந்ததே கிடையாது. இந்தமாரி செம்பருத்தி அப்படியே செடி காஞ்சி போயிடும், என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருந்தது. இப்போ என்னென்னவோ ஃபாலோ பண்ணி என்னென்னவோ டிப்ஸ் பண்ணி நான் எப்படியோ நான் செடிங்களை வளர்த்தணும், எப்படியாவது பூ வர வைக்கணும்னு எனக்கு ஆசை. என்னடா அது எப்போ பார்த்தாலும் வாங்கினாலும் செடிங்க போயிடுதே அப்படின்னு ரொம்ப வருத்தமாக இருந்தது. இப்போ அப்படி இல்லைங்க. எனக்கு இந்த மேலே மொட்டை மாடிக்கு வந்தோமே இந்த செடிங்களை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும் நமக்கு பார்க்கறதுக்கே. இந்தமாரி இலைங்க பாருங்கள், பூக்கள் வந்துருச்சுனாலுமே இந்தமாரி வெள்ளை வெள்ளையாகவே வந்துடும். அந்த மாவு பூச்சிகள் வரும். அந்த மாவு பூச்சி அழிக்கிறதுக்கு கூட நான் வீடியோ போட்டிருந்தேன் நான், அதை என்ன பண்ணுறதுன்னு. இந்தமாரி மாவு பூச்சி வரும்போது அதை ரிமூவ் பண்ணிடணும். இந்த இலைய இப்பயே நீங்கள் ரிமூவ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அடுத்த இலைக்கு போகாது பிரான்ச்சுங்களுக்கு, புரியுதுங்களா? இல்லைன்னா பூ அப்படியே பூவுங்கள் வந்து பூக்காமையே அப்படியே கொட்டி போயிடும். ஒரு ஒரு பூக்கள் வந்து கொட்டி போயிடும், சத்து இல்லாமல் போயிடும். அதனால நம்ம அதுக்கேற்ற மருந்து நம்ம கொடுத்துட்டோம் வச்சுக்கோங்களேன், நல்லா அழகாக இன்னும் பூக்கள் நிறைய பூத்து குலுங்கும் செடிங்க. இதுதாங்க எங்கள் வீட்டு மாடி தோட்டம். இந்த மாடி தோட்டம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள். பிடிச்சிருந்தா எனக்கு லைக் போடுங்க. எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, அவங்க நிறைய சப்போர்ட்டும் பண்ணியிருக்காங்க அவங்களுக்கு நிறைய. எனக்கு என்னோடய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். சின்ன சின்னதாக இங்கே பாருங்க, எல்லாமே நான் பெண்டில் வச்சுருக்கிறது. எங்கள் மாடி தோட்டத்தில் பாருங்கள், பெண்டில் வச்சுருப்பேன். இந்தமாரி ட்ரே ஒன்று வாங்கிட்டு வந்து அதில் கீரைங்களை வளர்க்குறது. இதெல்லாம் பொன்னாங்கண்ணி கீரைங்க. பொன்னாங்கண்ணி கீரை எடுத்து போட்டு வச்சது தான் பாருங்கள், வளர்ந்துட்டு இருக்காங்க பாருங்கள். எல்லாமே பொன்னாங்கண்ணி கீரை தான். எல்லாமே ஒரு இதுமாரி இப்போல்லாம் இப்போ வச்சது தாங்க இதெல்லாமே. ஒரு 2 டேஸ் தான் ஆகுது நான் வச்சுருக்கேன் நான். அதேமாரி பாருங்க, ரோஸ் செடி போய்கிட்டே இருக்காங்க இன்னும். சரி பூ வரும் பார்த்துருக்கேன், ஆனால் வரல. ஆனால் அதை கட் பண்ணி விட்டணும்னு இருக்கேன் நானும்.
ஃபுல்லாக பசலைக்கீரை இருந்துச்சு. அப்போ எல்லா பசலைக்கீரையும் நான் கட் பண்ணிட்டேன். இன்றைக்கி தான் கட் பண்ணி எடுத்தேன். இதேமாரி தக்காளி பாருங்கள், தக்காளி செடியும் இதுமாரி நிறைய வந்திருக்கு. தக்காளி பூக்கள் நிறைய தக்காளியும் வந்திருக்கு. கீரைங்க பாருங்கள், பசலைக்கீரை சொன்னேன்ல, அந்த கீரை தான் கட் பண்ணி வச்சுருக்கேன் நான் எல்லாமே. நம்ம மல்லிகைப்பூ செடியை பார்த்துருப்பீங்க, ஏற்கனவே ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருப்பேன் நான். அந்த மல்லிகைப்பூ செடியை எவ்வளோ பூத்து குலுந்தாங்க இன்றைக்கி பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னா. எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி விட்டுட்டேன். இலையை நல்லா மொட்டையாக விட்டுட்டேன். மொட்டையாக விட்டால் தான் என்ன ஆகும், நல்லா புது துளிர்கள் வரும். பாருங்க, புது துளிர் வருது பார்த்தீங்களா, இந்தமாரி பச்சையாக வர ஆரம்பிச்சிரும். அதனால தான், ஏன்னா ரொம்ப தள்ளி தள்ளி வந்துட்டு இருந்தது இலைங்க. அதனால நான் எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுட்டேன். அப்போ தான் சரி, இப்போ கட் பண்ணி விட்டால் தான் நிறைய மொட்டுக்கள் வரும் அப்படின்ட்டு நான் கட் பண்ணி விட்டுட்டேன். எங்கள் வீட்டில் இங்கே பாருங்கள், மஞ்சள் ரோஸ் பூத்துருக்கு. இந்த எல்லோ கலரு. இந்தமாரி இன்னும் 2 ரோஸ் கூட பூத்துருந்து அதையும் எடுத்துட்டேன் நான். இது வந்து ஆரஞ்சு கலரு, வீடியோவில் போட்டுருவேன் பாருங்கள் நீங்கள். Orange colour rose. இது பன்னீர் ரோஸு, வெத்தலை செடி, இது முல்லை செடி. இதுலேயும் பூ நிறைய வந்துட்டு இருந்தது. இதை பாருங்க, ஒரே ஒரு மொட்டை வண்டி நான் பறிக்காமல் மிஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். எல்லாம் எடுத்துட்டேன் நான். வெத்தலை செடி பாருங்க, எவ்வளோ கொடியாட்டம் படர்ந்து வந்துருச்சு. அதேமாரி தான் வச்சுருந்தேன் மல்லிகை செடி. இப்போ பாருங்க, அந்த இலைகள் எப்படி புதுசாக பச்சை பசேன்னு வந்திருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்துடும். அதுக்கு தான் நான் எல்லாத்தையும் ஒட்டா கட் பண்ணி விட்டேன். புது துளிர்கள் வரும். இந்த மாதிரி புது துளிர்கள் வந்துருச்சுன்னா இன்னும் செடியில் நிறைய பூ பூக்கும். பூத்துருச்சு பாருங்க, மல்லிகைப்பூவே வந்துருச்சு. அந்தமாரி நல்லா ஒரு 5 வகை கீரைகள் வச்சுருப்பேன் நான். மணத்தக்காளி கீரை, இது ஒரு நாள்னா மணத்தக்காளி வாரத்தில் ஒரு வாட்டி. அதுக்கப்புறம் வந்து நம்மளோட சாமந்தி செடியை பார்த்துருப்பீங்க என்னோட வீடியோவில், லிங்க்கில் எவ்வளோ பூத்து குளிர்ந்துட்டு இருந்தது. இப்போ பாருங்கள், மஞ்சள் சாமந்தி. இது நான் பதியம் போட்டு வச்ச செடி. இது எல்லாம் நம்ம வச்சுருந்த செடிங்க எல்லாமே பூத்து நிறைய பூத்து குலுங்கியிருந்தா அதெல்லாமே ஒரு ஸ்டேஜ் போயிடுச்சு. இப்போ மறுபடியும் நான் பதியம் போட்டு வச்சுருக்கேன் நான். அந்த செடியிலேருந்து எடுத்து வந்திருக்காங்க, மொட்டுங்க எல்லாம் வந்திருக்கு. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. போன வாட்டி நம்ம பெரிய தொட்டியில் வச்சோம், இந்த வாட்டியில் சின்ன தொட்டியில் தான் வச்சுருக்கேன் நான். புது துளிர்களை வந்திருக்கு. இவ்வளோண்டு தாங்க வச்சேன், சின்னதாக கிளையா, அதுவே இவ்வளோ வந்துருச்சு பாருங்கள். எவ்வளோ பிரான்ச் வந்திருக்கு பாருங்கள், அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு.
நம்மளோட ஹைலைட்டே வந்து நம்மளோட செம்பருத்தி தாங்க. இந்த வாட்டி ஒரு வாட்டி மல்லிகைப்பூ, ஒரு வாட்டி செம்பருத்தி, ஒரு வாட்டி சாமந்தி, அந்தமாரி வீடியோவில் போடுறது. இந்த வாட்டி எல்லாமே செம்பருத்தி தான், பார்த்துக்கோங்க. நான் வந்து நிறைய செம்பருத்திக்கு ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் நான் என்னோடய வீடியோவில். ஏன்னா செம்பருத்தி ஒரு ஒரு பூ அந்த அழகாக என் ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டு வந்தப்போ இது என்ன கலர்னே அவருக்கே தெரியாது. அதான் சொன்னார், இது வரமோ வராதோ டவுட்டாக இருந்துச்சு. ஆனால் இந்த வாட்டி அவருக்கே அவர் பார்க்குறாரு 2-3 வாட்டி இதே தான் பூக்கள் வந்து வரும்போது இன்னும் இவ்வளோ அழகாக வருதே பூக்கள் அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணணுங்க. பாருங்க, இதெல்லாம் சின்ன குட்டி குட்டியாக வச்சுருந்தேங்க. இவ்வளோ தான் வச்சுருந்தேன் நான் கிளைய, இவ்வளோ தான் வச்சேன் நான் கிளை. நல்லா ஹைட்டாக, ரொம்ப ஹைட்டாக இருந்தது, உயரமாக நல்லா இவ்வளோ ஹைட்டாக இருந்துச்சு. அதை நான் வந்து 4 துண்டாக போட்டு அப்படியே பதியம் போட்டு வச்சேங்க மண்ணில். அவ்வளோதான், நான் வேறு ஒன்றும் பண்ணல. அதுக்கப்புறம் நல்லா தண்ணி ஊற்றுறது, உரம் கொடுக்குறது, கடலை புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு, அப்புறம் வந்து எள்ளு புண்ணாக்கு, மண்ணை கிளறி விடுறது, வெங்காயத்தோல், பூண்டு தோல், அப்புறம் வந்து மண்ணில் நல்லா போட்டு கலந்து விட்டுருவேன். அந்தமாரி கலக்கும்போது நல்லா அப்புறம் வந்து வேப்பெண்ணெயும் மஞ்சத்தூளும் போட்டு ஸ்ப்ரே பண்ணி விடுவேன். பூச்சிகள் வந்து இந்த மாவு பூச்சிகள்லாம் வராமல் இருக்கிறதுக்கு. அது வந்துருச்சுனாலுமே பூக்கள் வந்து இருக்காது. பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ வர ஸ்டேஜ் ஆகிடுச்சு. அதெல்லாம் நான் ரிமூவ் பண்ணி விட்டுடணும். ரிமூவ் பண்ணலன்னா பூக்களுக்கு போயிடும். அதனால் எல்லாமே இப்போ வந்து ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். ஏன்னா பூக்கள் வந்தாலுமே அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அது. அதனால் நம்ம எறும்புகள் வந்துடும். இந்த மாவு பூச்சி வந்தாலுமே எறும்புகள் வேறு வரும். அது மணி பாருங்கள் 6:30 கூட ஆகுது இப்போது. ஆனால் பூக்கள் வந்து அப்படியே கிடக்குது, ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. என்ன இது தலையில் வச்சுக்கவே முடியாது. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஓகேங்களா, எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? என்னோடய வீடியோ, என்னோட சேனலை எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவெல்லாம் நீங்கள் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா அப்போ தான் எனக்கும் ஒரு ஹாப்பியாக இருக்கும். சரி, நம்ம போட்ட இந்த வீடியோவில் மக்கள் பார்க்குறாங்களே, பொது மக்களின் விருப்பம் அப்படின்னு ஹெட்டிங்கே பார்த்துருப்பீங்க. ஏன்னா மக்களுக்கோசம் தான் இது எல்லாமே, அவங்க விருப்பப்படுறது தான். அதனால் உங்கள் விருப்பம் தான் என்னோடய விருப்பம். வேறு எதாவது இருந்ததுன்னா சொல்லுங்கள். உங்களுக்கு வேறு எதாவது இந்த என்ன சொல்கிறது டிப்ஸு செடிங்களை பற்றி ஏதாவது ரோஸ் செடிங்களுக்கு வேறு எதாவது கொடுக்கணும், எப்படி வளர்க்குறதுன்னு கேட்டிங்கன்னா கூட நான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சது தான், புரியுதுங்களா? நான் வந்து யாரை கேட்டும் நான் எதுவும் பண்ணலை, எனக்காக தோன்றதை நான் செஞ்சுருக்கேன். நிறைய யூடியூப்பில் போடலாம், இது பண்ணுங்க அதை பண்ணுங்க எங்களுக்கு வந்துடும் அப்படின்ட்டு. நான் அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டேன். நான் வந்து செய்கிறது தான், நான் என்ன ஃபாலோ பண்ணுறேனோ அதை தான் நான் உங்களுக்கு நான் சொல்லிகிட்ருக்கேனே நான், புரியுதுங்களா? ஏன்னா வீடியோக்கோசமே ஒரு இது காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த மாரிலாம் கிடையாது. இது உண்மையாலுமே தான், உண்மையான போடுறது தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். நான் என் செடிங்களுக்கு என்ன ஃபாலோ பண்ணுறேனோ அதை தான். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.